ஆனா அதுல வித்தியாசம் இருக்கு. உங்களுக்கும் மதரசாவில் ஓதி அறிவை அறிந்தானே அவனுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவன் அல் உலமா, உலமா என்ற கூட்டத்தில் சேர்ந்துருவான். நீங்க உலமா என்ற கூட்டத்தில் சேர மாட்டீர்கள். அதனால உங்களுக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அவர்களிடத்திலே ஒருவன் போய் அறிவை கேட்டாலும் சொல்ல வேணும், கேட்காவிட்டாலும் சொல்ல வேணும். நாய் வேஷம் போட்டா குலைக்கணும், நரி வேஷம் போட்டா நரி என்ன செய்கிற ஊளையிடணும். நாய் வேஷம் போட்டா குலைக்கணும், நரி வேஷம் போட்டா ஊளையிடணும். அவர் உலமா என்ற வேஷம் போட்டத்தினால அவர் என்ன செய்யத்தான் வேணும்? மற்றவர்கள் கேட்டாலும் சொல்ல வேணும், கேட்காவிட்டாலும் அவர் சொல்ல வேணும். நீங்க கேட்காம சொல்ல தேவையில்லை, இந்த கேட்காம சொல்ல தேவையில்லை. பள்ளியில் ஒழும்பி நின்று நீங்க ஹதீஸ் சொல்லலாமா? தப்லீகான ஹதீஸ் சொல்றான் அல்லவா? மீன் வித்தவன், கருவாடு வித்தவன், இறால் வித்தவன், தேங்காய் வித்தவன். ஹதீஸ் சொல்றதுக்கு ஒரு அந்தஸ்து வேணும். அவன் குர்ஆனை கொஞ்சம் அறிஞ்சிருக்கணும், அரபு மொழியில உள்ள அந்த சொற்களை எல்லாம் விளங்கியிருக்கணும். இப்ப நானும் ஹதீஸ் சொல்றதுக்கு தகுதி இல்லை. விரால் இல்ல குளத்துக்கு குரட்ட மீன் அதிகாரி என்று எழும்பி நிற்கிற நிலவை தான். வேற நாங்கள் எல்லாம் குர்ஆன் ஹதீஸை வச்சு மக்களை வழிப்படுத்துறதுக்கு, நல்வழிப்படுத்துறதுக்கு, விளக்கம் கொடுக்கறதுக்கு லாய்க்கற்றவர்கள் தெரியாது. நாமையும் தெரியாண்டு ஒதுங்கினா, அந்த மௌலவியும் நாமையும் தெரியாதண்டு ஒதுங்கினா இந்த மக்களை வழிப்படுத்த வேணுமே, அதுக்காக விராலில்லா குளத்துக்கு குரட்ட மீன் அதிகாரி என்றது போல நாங்க சொல்லிட்டு இருக்கோமே தவிர, மார்க்கம், குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ், இமாம்களுடைய பேச்சு இதெல்லாம் தெரியாத ஒருவன் ஹதீஸ் சொல்வது பெரும்பாவம். வாள் எடுத்து விட்டணும். இஸ்லாத்துல அப்படி இடம் இல்லை. அவன் எப்படி சொல்லுவான்? ஒரு குர்ஆன் ஆயத்துக்கு எப்படி விளக்கம் சொல்லுவான்? Tamil புத்தகத்தில் இருக்கிற மொழிபெயர்ப்பை பார்த்துட்டா போல அவரு எல்லா ஹதீஸையும் அறிஞ்சிருவாரா? ஒரு ஹதீஸுக்கு இன்னொரு ஹதீஸ் முரணாக வரும், ஒரு குர்ஆன் ஆயத்துக்கு இன்னொரு ஹதீஸ் முரணாக வரும். அந்த முரண்பாடு எப்படி முரண்பாடு இல்லாமல் ஆக்குவது என்று ஜம் செய்யக்கூடிய தன்மை எல்லாம் அவரிடத்திலே வேணும். இப்படியானவன் அந்த ஹதீஸ் சொல்றான் இல்லையே, இஸ்லாத்துக்கு விரோதம் தம்பி. நான் கோபத்தில் கோபத்தில் பேசுறேன்னு சொல்லல, நான் ஹகீக்கத்தை சொல்றேன். இதுதான் இஸ்லாம், இதுதான் சட்டம். அப்போ ஒரு ஆலிமாக இருந்தால் மன் அலிம அல்மன் ஃபகதமஹு அல்ஜமஹுல்லாஹு பிலிஜாமி மின்னார் என்றதன்படி அவரு கேட்டாலும் யாரும் வந்து அவர்கிட்ட அறிவை கேட்டாலும் அவர் சொல்லித்தான் ஆகணும், கேட்காவிட்டாலும் அவர் சொல்லித்தான் ஆகணும். என்ன அவர் ஹதீஸ் சொல்ற ஆளா போயிட்டார், மிம்பர்ல நிற்கிற ஆளா போயிட்டார், மக்கள் மத்தியில் எழும்பி நிற்கக்கூடியவராக போயிட்டார். உங்களை போல ஆக்கள் அறிஞ்ச விஷயத்தை யாராவது கேட்டால் நீங்கள் மறைக்க கூடாது. இப்ப நம்மட காத்தான்குடி ஆள் ஒரு ஆள் கல்ஹின்னைக்கு போறாருன்னு வச்சுக்குவோம். எந்த ஊரு நீங்க? காத்தான்குடி. அங்கே என்னமோ ஒரு தௌஹீது விஷயம் என்று என்னமோ சொல்றாங்களே, அது என்ன? அப்ப இவர் என்ன செய்ய வேண்டியது? இவருக்கு தெரிஞ்சத்த சந்தர்ப்ப சூழலை பார்த்து சொல்லணும். அடிக்க நிக்கா 4 பேர் ஒழிச்சுக்கிட்டு சும்மா கேட்க ஆண்டத்தை இவர் விளங்கினா, தம்பி எனக்கு அதை பத்தி தெரியாது தம்பி, நான் போயிட்டு வரேன்னு ஆளை விடுவேன்னு மாறிடணும். ஒன்றுமில்லை, அவன் விளங்குறதுக்கு தான் கேட்கிறான் என்று விளங்கினால் மாத்திரம் நமக்கு தெரிஞ்சத்தை உங்களை போல ஆக்கள் உங்களுக்கு தெரிஞ்சத்தை அவங்கள்ட்ட சொல்லணும். அது நமக்கு தெரியாது என்று சொன்னீர்களே ஆனால் மன் அலிம இல்மன் ஃபகத்தமஹு அல்ஜமஹுல்லாஹு பிலிஜாமின் மின்னார், அந்த கதி உங்களுக்கும் வரும். உங்களுக்கு தெரியும் தானே? குர்ஆன் ஆயத்தை வச்சுக்கிட்டு விளங்கப்படுத்தாதங்க, ஹதீஸை வாசிச்சு காட்டி விளங்கப்படுத்தாதங்க. இந்த தௌஹீதை நிரூபிக்கிறதுக்கு குர்ஆன் ஹதீஸ் இல்லாம பகுத்தறிவை கொண்டு நிரூபிக்கக்கூடிய எத்தனையோ உதாரணங்களும் எத்தனையோ விளக்கங்களும் இருக்கின்றன. அவற்றை நீங்கள் சொல்லலாம். ஆலிம்கள் குர்ஆனையும் ஹதீதையும் இமாம்களுடைய அக்வால் பேச்சுக்களையும் மையமாக ஆதாரமாக கொண்டு பேசலாம். நீங்க அப்படி பேச போடா. ஏன் சில நேரம் அவன் உங்களை பிடிச்சிக்குவான். குர்ஆனை ஓத போனீங்க ஏண்டா, குர்ஆனை ஓதுறேன்டா ஒழுங்கா ஓதணும். ஒழுங்கா ஓத தெரியுமா உங்களுக்கு? இல்லையே, விளக்கம் தானே தெரியும். ஓத தெரியாத ஒழுங்கா தப்ப ஓதக்க நீ பாடு. குர்ஆனே ஒழுங்கா ஓத தெரியாம இருக்கக்குள்ள வர்ற உங்களுக்கு இந்த தௌஹீது விளக்கம் என்ன போடா. ஏன் குர்ஆனை நாம சொல்ல போக, ஹதீஸை சொல்ல போக அப்படித்தான் தப்ப சொல்லிடுவீங்க. அதுகளை சொல்ல போப்படா. அதன் ஆகையினால அதனுடைய மொழிபெயர்ப்புகளை நீங்க சொல்லலாம். யார் ஒருவன் அரபு ஒழுங்கா ஒரு தெரியாதவன், அரபு தெரியாதவன் உங்களை போல ஒரு ஆளுன்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் அப்படிதானே பாங்கு சொல்ற. அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ன சொல்ற, அது உங்களுக்கும் தெரியும் தானே. சில நேரம் அது மறந்தும் பெய்திரும், தர்றையா அல்லது திர்றையா அந்த மாதிரி வந்துடும். ஒரு மனிதனுக்கு அப்படி ஏற்படுறோம். அப்படி ஒரு மோதினுக்கு ஏற்படுறீங்க. உங்களை போல ஒரு சாதாரண ஆள், அவன் படித்த ஆள் இல்லை. மோயின்னு படித்த ஆளாக இருப்பான். படித்தவன் மோயினா வருவானா? வரமாட்டான். அவன் வேறு ஜப்புக்கு போய்த்துருவான். படிக்காதவன் அவன் பழமையாக வாங்கு சொல்றவன் அண்டு வாங்கு சொல்ல போக அஷ்ஹது அன்ன முஹம்ம தர்றையா இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வந்துட்டு. அப்போ அவன் பார்த்தான், நாம தப்ப சொல்லிட்ட மட்டும் மற்றவன் முடிச்சுக்குவாங்க. ஆகவே தப்பு இல்லாம சொல்லுவோம் என்று போட்டு அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரதுர் ரசூலுல்லாஹ்.
எப்படி வேலை? அரபு மொழி தெரியாததுனால சட்டம் தெரியாததுனால அப்படி சொல்லலாமா? அட என்ன நான் அஷது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் சரி இலக்கணத்துக்கு. திர்ரையோ துர்ரையோ அது பிழை. இவன் எதிலே நான் ஒன்றில் போகட்டும் கடுபடட்டும் என்று நெஞ்சிருக்கான் அவன் சொல்லியிருக்கான். அப்ப அரபு தெரியாதவன் அரபு விஷயத்தில் ஓப்படான். நம்மளோட ஊரில் ஒரு ஆலிம் இருந்தார், பேர் சொல்ல மாட்டேன்னா தெரியல, அவங்களுக்கு தெரிஞ்சு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த மனுஷன் அரபு தெரியாத ஆள், ஆலிமண்டு வேற வாங்கிட்டார் ஊரில். அரபு தெரியா. இவர் இந்த எங்கேயோ இந்த தராபி துவாவை யாரு ஓத ஓத இவர் கேட்டு பாடமாக்கினாரு போல கிடக்கு. அந்த தராவிக்கு பிறகு ஓதுவாங்க, மற்ற தொழுகையிலையும் ஓதுவாங்க. அல்லாஹும்ம அரினல் ஹக்க ஹக்கன் வல் பாத்தில பாத்திலா. இறைவா, சத்தியத்தை சத்தியமாகவும் அசத்தியத்தை அசத்தியமாகவும் எங்களுக்கு காட்டுவாயாக என்கிறது அர்த்தம். இவர் இந்த யாரோ ஓத கேட்டு கேட்டு பாடமாக்கினதுனால இந்த ஆள் எப்படி பாடமாக்கிட்டான்னா, அல்லாஹும்ம அரினல் ஹக்க ஹக்கன் வல் போத்தல போத்தலன், பாத்தில பாத்திலன்ங்கிறதுக்கு போத்தல போத்தலன். அப்ப இவன் போத்தல போத்தலன் என்று சொல்லக்குள்ள இவனுக்கு விளங்கணும், என்னடா போத்தல போத்தலன் என்று நாம சொல்றோம், இதுல அர்த்தம் என்ன என்று விளங்கணும். அரபு தெரியாதவன் தானே. அப்ப என்னத்துக்கு அரபு தெரியாதாக்கள் அரபுக்குள்ள கொண்டு போய் விழுவான்? அதை நீங்க விட்டுறணும். எங்க சரி, நீங்க தௌஹீதுக்கு உங்களிடத்துல விளக்கம் கேட்கிற நேரத்தில் நீங்க விளக்கத்தை சொல்லுங்க. ஆனா அரபு செக்ஷன்ல போய் அரபுகள் சொல்லக்கூடாது. அப்ப எதுக்காக சொல்கிறேன் இத? மன் அலிம இல்மன் ஃபகதமஹு அல்ஜமஹுல்லாஹு பிலிஜாமின் மின்னார். ஒரு மனிதன் ஒரு அறிவை அறிந்து அதை மறைத்தானே ஆனால் அல்லாஹு தஆலா கடிவாளம் இடுவான். இதுல எந்த அறிவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அறிவு என்று இதுல குறிப்பிடல. மன் அலிம இல்மன், எவன் ஒரு அறிவை அறிந்தானோ என்றுதான் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப இதுல நாங்க பல அறிவையும் எடுத்துக்கொள்ளலாம். சரி, எந்த அறிவுதான் போனாலும் இஸ்லாத்தினுடைய ஈமானுடைய அறிவு நிச்சயமாக உள்ளது என்கிறது முடிவாகும். சூழலை பற்றிய அறிவும் இதுக்குள்ள அடங்கும், பூமி சாஸ்திரத்தை பற்றி உள்ள அறிவும் அடங்கும், வானசாஸ்திரத்தை பற்றி உள்ள அறிவும் அடங்கும், மற்ற அறிவென்று சொல்லக்கூடிய எல்லாருக்குள்ள அடங்கும். சரி, எதுதான் தப்பி போகுது என்றாலும் எது மாத்திரம் நிற்கும் முதலிடத்தில்? ஈமானை பற்றிய விளக்கம், அல்லாவை பற்றிய அறிவு முக்கியத்துவமாக ஆகும். அவ்வலு தீனி மாரிஃபத்துல்லா, மார்க்கத்தின் முதல் விஷயம் என்ன? மஅரிஃபத்துல்லாஹ், அல்லாஹ்வை பற்றி அறிதல், அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்ளுதல், அவனை பற்றிய ஞானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளுதல். உங்களுக்கு தெரியும் தானே, ஹராத்தில் பிறந்தவன் ஒத்தன் ஓதி மௌலவியா போய்த்தான். ஹராத்தில் பிறந்தப்பல என்ன அவனுக்கு கல்வி வராதா? வருந்தானே. அவன் ஓதி மௌலவியா போய்த்தான். அவன் தொழுவிக்கான் ஒரு இடத்த ஒரு பள்ளியில. இவனை பின்பற்றி தொழுகிறது மக்ரூஹு வலது ஜினா, ஜினாவில் பிறந்தவனை பின்பற்றி தொழுகிறது மக்ரூஹு, ஹராம் இல்லை, தொழுக கூடி பெய்திரும், ஆனால் மக்ரூஹு. இதே சட்டம் யாருக்கு வரும்? எவன் அல்லாஹ்வை தெரியவில்லையோ, அவனை பற்றி அறியவில்லையோ, அவன் வலது ஜினாவுடைய இடத்திலே இருப்பான். ஹராமுல புரைக்கள் அவனுடைய அடியார்கள். எங்களிடத்துல அவனை பற்றி கேட்கும் போது நாங்க சொல்ல தெரியாம இருந்தா நாசமத்து போனவன். அல்லாஹ் சொல்லுவான், நான் இவனை இல்லாமையிலிருந்து இல்லாம இருந்தவனை என்னுடைய வுஜூதிலிருந்து நான் உற்பத்தி செய்து வெளியாக்கி இவ்வளவெல்லாம் நியாமத்து செய்து இவன் என்ன தெரிஞ்சிக்காம இருக்கானாமண்டா அல்லாவுக்கு சந்தோஷம் வருமா? கோபமும் ரோஷமும் வருமா? கோபமும் ரோஷமும் வரும். ஆகையினால நாங்கள் அறிவுகளில் ஆக சிறந்த அறிவான இந்த ஈமானோடு தௌஹீதோடு சம்பந்தப்பட்ட இந்த அறிவை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இன்று உங்கள் மத்தியில் நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோடு சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை சொல்லலாம் என்று தான் நினைச்சிக்கிட்டு வந்தேன். ஆனால் இன்றைக்கு ஒரு ஜனாசா இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்தில் இங்கே ஒரு ஜனாசா தொழுகைக்காக கண்டி கொண்டு வரப்பட இருக்கிறது. விஷயத்தை பெரிய விஷயத்தை எடுத்துக்கிட்டால் எனக்கு முடிச்சு கேளாமையும் போயிடும். ஆகையினால இன்ஷா அல்லாஹு தாலா நாளைய தினத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றிய நீங்கள் அறிஞ்சிருக்க மாட்டீங்க. அதுக்காக வேண்டி அந்த விஷயங்களை நான் சொல்லுவேன். அதுக்கு இடையில் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளாக இந்த இளைஞர்கள் ஹதீதுக்கு நிறைய வந்திருக்காங்க பார்க்கக்குள்ள. தொழுகைக்கு அந்த இளைஞர்களை காணக்கூடியதாக இல்லை. இங்கே தராவீஹ் தொழுகையில் யாரா பங்கு பத்துறான்னு கேட்டால் வயசானவன் தான், கிழவன்கள் தான் கூட இருக்காங்க, வயசு போனவங்க. இளைஞர்களை காண்றது ரொம்ப குறைவாக இருக்கு. இந்த தொழுகை இருக்கலவா, இந்த தொழுகை ஷரியத்து, தரீக்கத்து, ஹக்கீக்கத்து, மாரிஃபத்து எல்லாத்துலேயும் இருக்குதான்.
எந்த மாரிபாவுக்கு போனாலும் தொழாம இருந்துகிட்டு தம்முல் அரிக்கிற ஞானம் என்று ஞானம் இல்லை தான் இஸ்லாத்தில். அப்படி இல்லை. இப்போ நாம எவ்வளவு கிதாபுகளை எல்லாம் பார்க்க நமக்கும் லேசி தானே. எங்க சரி தொழ தேவையில்லைன்னுக்கிட்டு இருந்தால் நாமையும் தொழாமல் இருந்துக்கலாம், அந்த பாயிண்டை பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட தேவையில்லையே. அப்படி இல்லைத்தான், நிச்சயமாக தொழுதுதான் ஆக வேணும். லவ் அன்ன அது ஏன் தொழுதானும்டா, இப்போ நாம விபச்சாரம், குடிக்கிற, கொலை செய்கிறத தானே பாவம் என்று நினைக்கும். எங்கட வாழ்க்கையில எழும்பினத்திலிருந்து படுக்கிற வரைக்கும் எத்தனைய பாவம் என்ன செய்யுது, இது அல்லாத ஏனைய பாவங்கள் நிச்சயமாக என்ன செய்யுது, நடக்குது. எந்த அளவுக்கு பாவம்? ரோட்டால் ஒரு ஆள் போறாரு, இவன் கோபமான ஆள், அவனுக்கிட்ட அங்காரு போறார் ஆள், இது என்னது, இதுவும் பாவம். ஹப்சா நாயகி என்னமோ மையத்து வருது, ஹப்சா நாயகி என்னமோ ஆயிஷா நாயகி பேசிட்டு ரசூலுல்லாவோட இருக்கக்குள்ள ஹப்சா நாயகி வந்தாங்க, ரசூலுல்லாவுடைய மனைவி. அவங்க கொஞ்சம் கொட்டான். அவங்க வந்த கால போக்க ஆயிஷா நாயகி ரசூலுல்லாவை பார்த்து என்ன கொட்டான் கூட வஞ்சாதி. ரசூலுல்லா சொன்னாங்க, இதை இந்த வார்த்தையை கடலில் போட்டால் கடல் நாற்றம் எடுத்து விடும் என்று சொன்னாங்க. இந்த வார்த்தையை கடலில் போட்டால் கடல் நாற்றம் எடுத்து விடும் என்று சொன்னாங்க. அப்ப இப்படி பாவங்கள் ஒரு நாளைக்கு நாங்கள் எவ்வளவு செய்கிறோம்? இந்த பாவங்கள் அத்தனையும் எங்களுடைய தொழுகையினால் மன்னிக்கப்படும், அழிக்கப்படும். அப்ப அதிலிருந்து நாங்கள் தப்பிக்கிறதுக்கு வசதியா போச்சா இல்லையா? எனவே அன்புள்ள சகோதரர்களே, இளைஞர்களே, நீங்கள் கட்டாயம் என்ன செய்ய வேணும், இந்த ஃபர்லான தொழுகையையும் இந்த ரமலானிலே தராவிய தொழுகையையும் தொழ வேணும் என்று கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் தாலா நாளைய தினத்தில் தொடர்வேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.